என்னுடைய பெயர் வந்து கே செல்வகுமாரசாமி, பொள்ளாச்சி தாலுக்கா, திம்மங்குத்து கிராமம், தப்பட்டக்கிளம்பூர் ஊர். நான் குடியிருக்கிறது இந்த தோட்டத்திலேயே குடியிருக்கிறேன். இந்த இடத்துல ஒரு இருபத்தி ஓரு ஏக்கரா பூமி உண்டு. இதில் இருபத்தி ஓரு ஏக்கராவும் தென்னை தான் வச்சுருக்கிறேன். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னிருந்தே தென்னை தான் பண்ணிகிட்ருக்கிறோம். இடையில வந்து ஊடு பயிர் போடலாம்னு முதல்ல தாட் வரும்போது முதல்ல கொக்கோ பண்ணேன் நான் ஒரு பத்து ஏக்கரா. அது ஒரு இருபது வருஷம் வச்சுருந்தேன். அப்போ அதுக்கு பிற்பா அது இருக்கிற போதே கோயின் சைடாக ஜாதிக்காய் பற்றி தெரிய வந்தது. ஜாதிக்காய் முதல்ல ஒரு மூணு ஏக்கர் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே போட்டேன். சாதாரணமான செடி வாங்கிட்டு வந்து நட்டி, அப்புறம் அதுக்கு வந்து வேற ஒருத்தர் ம கேரளாவிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்து அதுக்கு பட்டிங் எல்லாம் பண்ணி பண்ணேன். அதுக்கு பிற்பாடு மறுபடியும் ஒரு மூணு ஏக்கரு பட் பண்ணு செடியே வாங்கி நட்டினேன். அது கொஞ்சம் காஸ்ட்லி தான், இருந்தாலும் வெரைட்டி பியூர் வெரைட்டியாக கிடைக்கும். அதனால் பட்டிங் பண்ண செடி வாங்கி நட்டினேன், நல்லா தான் வருது. இப்போ இதில் வந்து ஒரு ஏக்கருக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுபது தென்னை மரம்னு இருந்ததுன்னா இந்த ஜாதி செடி ஒரு அறுபது செடி வைக்கலாம். நாலு தென்னை மரத்துக்கு இடையில ஒரு செடி, அதுதான் அதனுடைய கணக்கு. தண்ணீர் வந்து நார்மலாக கொடுத்தா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி தேங்கி நின்னாலும் செடி அழுகி போகும், தண்ணி பத்தாமல் இருந்தாலும் காஞ்சி போகும். அதனால் அந்த மாதிரி தண்ணி பக்குவம் இருக்கிறவங்க தாராளமாக இதை போடலாம். இப்போ எங்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு மூணு ஏக்கரா ஒரு பன்னெண்டு வருஷத்து செடி, ஒரு மூணு ஏக்கரா ஒரு ஆறு ஏழு வருஷத்து செடி. ஜாதிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் பெருசாக இது வரைக்கும் நான் இந்த பன்னெண்டு வருஷ காலத்தில் ஒரு ஒரு துளியும் கூடி கெமிக்கல் உரமே கொடுத்தது கிடையாது. எல்லாம் இந்த ஆட்டு எருவு போடுவோம், மாட்டு மாட்டு எருவு போடுவோம், அவ்வளோதானே தவிர பாக்கி எதுவுமே அதுக்காக செஞ்சதில்லை, ஒரு மருந்து அடித்ததில்லை. ஜாதி செடியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா நோய் தாக்குதல் இல்லை, பூச்சி தாக்குதலும் கிடையாது. சீசன் ஒத்து வந்தால் நல்லாவே காய்க்கும். ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷ செடியில் சொல்லப்போனால் ஒரு குறைஞ்சது ஒரு அறுநூறு காயிலிருந்து ஒரு ஆயிரம் காய் வரைக்குமே நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல வெரைட்டியாக இருந்தால். நிறையா வெரைட்டி சொல்கிறாங்க. சிலது வந்து விதை சிறுசாக இருக்குது, காய் அதிகமாக பிடிக்கும். சிலது வந்து விதை பெருசாக இருக்குது, காய் கம்மியாக பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அது அந்த வெ வெவ்வேறு விதத்தில் இருக்குது. இப்போ இதில் வந்து பாருங்க, இதெல்லாம் ரவுண்ட் லீஃபு.
நேரோ லீஃபும் இருக்குது. அது ரெண்டுலேயும், அதாவது ரவுண்ட் லீஃபில் என்ன ஒரு இதுனா காய் பெருசாக இருக்குங்க, பத்திரி கொஞ்சம் எடை வரும். நேரோ லீஃபில் காய் கொஞ்சம் சிறுசாக இருக்குது, பத்திரி கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குது. ஆனால் அதில் அதிகம் காய் பிடிக்கும். காய் வந்து பிஞ்சு பிடிச்சி அது பெரிய சைஸ் ஆகி ஒரு எலுமிச்சம்பழத்தை விட பெரிய சைஸாக வரும். அந்த மாதிரி வந்து அந்த காய் தான் ரொம்ப முத்திடுதுன்னா அதே தன்னாலவே வெடிச்சு போகும். அந்த காயை நம்ம கலெக்ட் பண்ணி அந்த மேல் இருக்கிற ஓடை அந்த பக்கம் போட்டு அந்த விதையும் இந்த பத்திரியும் தனியாக பிரித்து காய போட்டு எடுக்கணும். இது வந்து ஒவ்வொரு ஏரியா பொறுத்து இருக்குது. இந்த கேரளாவிலையெல்லாம் ட்ரையரில் போட்டு காய வைக்கிறாங்க. இங்கே எங்கள் இதுலையெல்லாம் நாங்கள் சாதாரணமாக கா கார காலத்தில் ஒரு பாயை விரித்து அதில் போட்டு தான் காய வைக்கிறோம். ஒரு நாலு அஞ்சு நாள் காய்ஞ்சதுன்னா விதை போதுமான அளவு காஞ்சிரும். அதை அந்த விதை எடுத்து கையில் ஆட்டி பார்க்குற போது நல்லா கலகலன்னு ஆடிச்சுன்னா, இந்த நிலக்கடலைக்காய் ஆடுற மாதிரி ஆடிச்சுன்னா அதுவே அது நல்லா தரமாக வந்துடுதுன்னு அர்த்தம். பத்திரி ஒரு ரெண்டு நாள் காஞ்சாலே போதும். அப்புறம் அதில் தரம் பிரித்து நம்ம ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்கிறது அந்த அந்த பத்திரி பி பிஞ்சு வராமல் ஒரே இதாக இருக்கிறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி அந்த பீஸுகெல்லாம் வர்றதில்ல செகண்ட் குவாலிட்டி. இதை தனியாக அது தனியாக பிரித்து நம்ம அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு சில முறைகள் இருக்குது. விதையாக இருந்ததுன்னா சணல் சாக்கில் கட்டி நம்ம ஒரு காற்று போகாத ரூமில் கீழே வந்து ஒரு சின்ன பெஞ்சு பெஞ்சோ அல்லது வேறு ஏதாவது மரக்கட்டைகளை அடுக்கி அது மேலே அடுக்கி வைக்கணும். பத்திரி வந்து இந்த ஃபுட் கிரேடு பேரல் இருக்கும், பிளாஸ்டிக் பேரல், அந்த பேரலில் போட்டு காற்று போகாமல் அடைச்சி வைக்கணும். இது வந்து ஒரு வருஷம் ஒன்றே கால் வருஷம் வரைக்கும் வேணாலும் நம்ம ஸ்டாக் வச்சுருக்கலாம். எப்போ விலை வருதோ அப்போ கொடுக்கலாம். இங்கே எங்கள் பக்கத்துலையெல்லாம் டிசம்பர் அல்லது ஜனவரியில் தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதே அந்த இதில் தான். இடையிலையெல்லாம் நாங்கள் கொடுக்குறதில்ல. இதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்கிறது நாம் தனி ஒருத்தர் வந்து இதை மார்க்கெட் பண்ணுறதுங்கிறது என்ன பண்ணி நம்மளுக்கு அந்த கட்டுப்படியான விலை கிடைக்காது. நம்ம ஒரு பத்து இருபது விவசாயிகள் சேர்ந்து இதை ஒரு பல்காக மார்க்கெட் பண்ணோம்னா நம்மளுக்கு நியாயமான விலை கிடைக்கும். இதுக்கு உதாரணமாக போன வருஷம் என்னுடைய தோட்டத்தில் வந்து ஒரு டன் விதையை நான் இந்த ஆனைமலை சோமேஸ்வர உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்து மூலமாக அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுத்தேன். இங்கே எங்கிட்ட வந்து கேட்ட வியாபாரி பூரா ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா ஒரு கிலோ அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு நானூற்றி எழுபது ரூபா போட்டு கொடுத்தாங்க. எதுனாலேன்னா நம்ம ஒரு ஒரு வெளிநாட்டு ஆர்டர் எடுக்கிறதுன்னு வந்ததுன்னா ஒரு பல்க் ஆர்டர் தான் எடுக்க முடியும். சும்மா பத்து கிலோ இருபது கிலோவில் கொடுக்க முடியாது, டன் கணக்கில் தான் கொடுக்கணும். ஆவரேஜாக சொன்னால் உங்களுக்கு ஒரு மரத்துக்கு வந்து இப்போ விற்கிற விலை பத்திரி, அந்த விதை, இது ஓவராலாக நம்மளுக்கு என்ன இன்கம் வந்துருக்குது, எத்தனை மரம் இருக்குது, அப்போ அதை டிவைட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு மரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும் வருமானம் இப்போ இருக்கிற ரேஞ்சில். அது இங்கே இருக்கிற ப்ரைவேட் வியாபாரிகிட்ட கொடுக்கறதுக்கு கணக்கு சொல்கிறேன் நான். இதே எக்ஸ்போர்ட்டாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூடி கிடைக்கும். பத்திரி வந்து இப்போது போன வருஷம் நாங்கள் கொடுத்தது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் கொடுத்தோமுங்க. இந்த தடவை அவனு டிசம்பர் வந்தால் தான் கொடுப்போம், அப்போ தான் மார்க்கெட் விசாரிக்க முடியும். ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம்ங்க. எழுபது மரத்துக்கு ஒரு ஆவரேஜ் ஈல்டு ஒரு மரத்துக்கு நூற்றம்பது காய் வச்சாங்க கூட பத்தாயிரத்தி ஐநூறு காய் வரும். இன்னத்த ரேஞ்சுக்கு ஒரு ஒரு காய் இப்போ இங்கே எல்லாம் ஒரு பதினோரு ரூபாய்க்கு போகுங்க. அப்போ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு பத்து ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா அதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் நஷ்டமில்லாத வெள்ளாமை. ரெண்டாவது அதுக்குன்னு தனியாக எஃபர்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் விளையிற காய் அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக. என்ன காடு கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி ஊடு பயிரில் தண்ணி சௌகரியம் இருக்கிறவங்க தாராளமாக ஜாதிக்காய் போடலாம். இது என்னுடைய ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷ அனுபவத்தில் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன்.